Jallikattu மாட்டுக்கு தனி கேரவன் வண்டியா? மாஸ் காட்டிய ஜல்லிக்கட்டு வீரர். நாமக்கல் மாவட்டம் அருகே ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு தனி கேரவன் வண்டி அமைத்து வீரர் ஒருவர் அசத்தியுள்ளார். சாலப்பாளையம் பகுதியில் சுமார் 13 காளைகளை வளர்த்து வரும் ராஜா என்பவர் ஜல்லிக்கட்டுக்கென பெயர் போனவர். தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு எங்கு நடந்தாலும் அங்கு நாமக்கல் சாலப்பாளையம் ராஜா காளைகள் கண்டிப்பாக இடம் பெற்று இருக்கும். இந்நிலையில் தன்னுடைய காளைகளுக்கென தனியாக 13 லட்சம் ரூபாய் செலவில் கேரவன் தயாரித்துள்ளார். தான் சிறு வயதிலிருந்து வளர்த்த கட்டப்பா எனும் காளை மாடு இறந்து விடவே அந்த மாட்டின் கொம்புகளை தனது நினைவாக வண்டியில் மேற்புறத்தில் வைத்துள்ளார். இவர் வளர்த்து வரும் காளைகள் ஒவ்வொன்றும் களத்தில் மாடுபிடி வீரர்களை நின்று மிரட்டுவதுடன் அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாகவே திகழும். இந்நிலையில் காளைகளுக்கென தனி கேரவன், ஆரோக்கியமான உணவுகள் என இந்த வீரமிகு காளைகளை தங்கள் குடும்பத்தில் ஒருவராகவே நினைத்து பராமரித்து வருகிறார் சாலப்பாளையம் ராஜா.
அண்ணே வணக்கண்ணே. நாங்கள் நாமக்கல் மாவட்டம் எறும்பட்டி. நம்ம அண்ணன் சாலப்பழம் ராஜா அண்ணன் 2023 மாடு இறந்துருச்சுண்ணே. அந்த மாட்டோட இறந்த நினைவாக கட்டப்பாட்டு நினைவு குழு சார்பாக ஜல்லிக்கட்டு மாடு ஜல்லிக்கட்டே நடத்தினார். அதோட நினைவாக இந்த மாட்டோட கொம்பை எடுத்து வச்சு இந்த கேரவனை போட்டிருக்காரு. இந்த கேரவன் எப்படி உருவாச்சு, இந்த கேரவன் மாடுக்கு என்னென்ன எப்படி போய் எப்படி வராங்கிறத தெளிவாக சொல்கிறோண்ணே. அண்ணே வாங்க கேரவனுக்குள்ளே போகலாம். நம்ம தான். இது வந்துண்ணே பசங்களுக்கு மாடு கொண்டு போயிட்டு அவுக்கிற பசங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு 10 பேர் நீட்டாக தூங்கலாம், டிவி பார்க்கலாம், பாட்டு கேட்கலாம், லைட் வசதி எல்லாமே இருக்குண்ணே. இது வந்து பசங்களுக்கு. அதே மாதிரி மாட்டுக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காமல் 2 டோர் இருக்குண்ணே. 2 டோர்ண்ணே. இதில் ஒரு மாடு இது பண்ணிக்கலாண்ணே. இதில் ஒரு மாடுண்ணே.
ரெண்டு மாடு இருக்குண்ணே. இந்த பக்கம் ஒரு மாடு, இந்த பக்கம் ஒரு மாடு. மாட்டுக்கும் சேஃப்டி, பசங்களுக்கும் சேஃப்டி, எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. நீட்டாக மாடு வந்துனே மாட்டுக்கு தீனி வந்து ஸ்டோரேஜ் எடுத்து போயிடுவோம். அது பூரா எல்லாமே இருக்குண்ணே. பசங்களுக்கு போர்வா, தலைவாணி, தூங்குறதுக்கு, மாடு கயிறு அடிக்க எல்லாமே இருக்குண்ணே. இதில் வந்து இங்கே ஒரு மாடுண்ணே, இதில் ஒரு மாடு. இந்த பேக் டோர் இருக்கு பாருண்ணே. இந்த பேக் டோர் இறக்கி விட்டோம்னா மாடு அழுங்காமல் ஏற்றி இதில் ஒரு மாடு, இதில் ஒரு மாடு. பசங்களை எந்த பாதிப்பும் இல்லாமல் நீட்டாக கட்டி கொண்டு போயிட்டு மாட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நீட்டாக ஜல்லிக்கட்டில் போய் அவுத்து திரும்பி ப்ரைஸ் வாங்கிட்டு வந்து எல்லாமே எல்லாத்துக்கும் இது.
இப்போ ஒரு நாள் ஒரு ஊருக்கு போனீங்கன்னா எத்தனை நாள் ஆகும்?
அதான் மதுரை சிவகங்கைனா ஒரு நைட்டு கிளம்பிடுவோம். ஒரு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி போயிடுவோம். போயிட்டு மாட்டை இறக்கி போட்டு ரெஸ்ட்டு போடுவோம். அது மாதிரிண்ணே மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தென் மாவட்டங்கள் எல்லா ஊருக்கும் நம்ம அண்ணன் போயிட்டுருக்காரு. மாடு போயிட்டுருக்கு, கேரன் போயிட்டுருக்குண்ணே.
Okay okay. இப்போ மாடு எப்படி அந்த பக்கம் பின்னாடி இருந்து எப்படி ஏறும்?
இந்த டோர் இருக்குண்ணே, அது டோர் திறந்து காட்டுறோம் வாங்கண்ணே.
ஓகே.
மாடை ஏற்றியும் காட்டுறோம் வாங்க. மாடு இப்போ மாடு ஏற்றுறதுக்கு நாங்கள் ஒரு சமதள பரப்பை தேடணுண்ணே. அதுக்கு இல்லாமல் இந்த ரியல் கோச்சுக்காரங்க வந்து நமக்கு வாட்டமாக மாடு ஏறதுக்காக படிக்கிற மாதிரி ஸ்டெப் மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. மாடு ஏற்றுக்க எங்கேயுமே தேவை, எந்த இடத்துக்கும் போக தேவையில்ல, நம்ம வச்சாலே போதும், மாடு நீட்டாக ஏறிக்கணே. மாடு ஏற்ற கூட ஏற்றி காட்டுற மாதிரிங்க. அந்த அண்ணன் வந்து அண்ணன்கிட்ட ஒரு 13 கால் இருக்குண்ணே. 13 காலை எல்லா ஊரில் இப்போ அலங்கானத்தம், புற்றுப்பட்டி, சேந்தமங்கலம் எல்லா ஊரில் இருக்க பசங்களும் அண்ணன்கிட்ட ஒரு எல்லாமே ஆதரவாக இருப்பாங்கண்ணே. எல்லாமே நம்ம ஜல்லிக்கட்டுக்கு போகிறப்ப டாடா ஏசியில் போவோம், மழை வரும், வெயில் அடிக்கும். அண்ணனே பார்த்து ரொம்ப சிரமப்படுறாங்க பசங்க. மாடு ஒரு மாடு ஓடிருண்ணே. ஓடிடும்னா ஜல்லிக்கட்டு வாடியில் அவுத்துனா வெளியே ஓடிடும். அதை போய் பிடிச்சிட்டு திரும்பி கொண்டு வந்து 2-3 நாள் ஆகணே. பசங்க பூரா டாடா ஏசியில் படுக்கடை இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்கன்னு தெரிஞ்சு நாங்களாம் அண்ணன்கிட்ட சொன்னோம், இந்த அண்ணன் ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே. அது மாதிரி கேட்டதுக்காக எங்களுக்காக மாட்டுக்கும் எந்த ஒரு சிரமம் இல்லாமல் பசங்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஒரு 13 லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த கேரவனை அமைச்சு கொடுத்தாருண்ணே. ஃப்ரண்ட்டில் வந்து டிரைவர் கூட 2 பேர் முன்னாடி இருக்கானே. இதில் ஒரு 5 பசங்க முன்னாடி இருக்கலாம். மாட்டுக்கு இழுகயிறு, மாட்டு பொட்டு வைக்கிற பொட்டு, பூ, மாலை எல்லாம் முன்னாடி வச்சுக்கோனே. அதே மாதிரி பேக் சைடு 2 மாடு கொண்டு போனேன். எந்த ஒரு ஜல்லிக்கட்டுக்கும் 2 மாடு கொண்டு போவோம். நீட்டாக மாட்டுக்கு சிரமம் இருக்காது. மாடு வந்து ரொம்ப லாங் ட்ராவல். இப்போ நாமக்கல் நாங்கள் மதுரை போனால் ஒரு 150 கிலோமீட்டர் வரணும். மாடு நீட்டாக நம்ம படுத்து நெக்ஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்து காலைல போனால் நல்லா ஜெயிச்சு விளாடும். ஆனால் டாடா ஏசியில் போனால் மாடு நின்றுட்டே இருக்கும், வெயில் அடிக்கும், மழை பெய்யும், பசங்க 10 பேர் எல்லாமே சோர்வாயிருவாங்கண்ணே. ஆனால் இந்த வண்டி எங்களை அண்ணன் வந்து நாங்கள் சொன்னதுக்காக போட்டு கொடுத்தனால மாடு நல்லா நீட்டாக இந்த வருஷம் இப்போ கடந்த 2024 இந்த 2024 ஜனவரியில் வந்து நாங்கள் கொண்டு ஒரு 4 மாடு உலக புகழ்பெற்ற அழகான ஜல்லிக்கட்டில் 4 மாடுமே சிறப்பான ஆட்டம்ண்ணே. இது வண்டி என்னன்னா வண்டி எடுத்து இது வண்டி ஃபோர்ஸ்ண்ணே.
என்ன வண்டி?
ஃபோர்ஸ் வண்டி புதுசாக எடுத்த வண்டி எடுத்து கரூரில் வந்து ஒரு கோச், ரியல் கோச்சுன்னு ஒரு கோச், அந்த கோச்சில் விட்டு பாடியை கட் பண்ணி எடுத்து நம்ம ஃப்ரெண்டு விகே ஸ்டுடியோ வினோத் இருக்கார். அவர் வந்து இந்த full and full editing, stickering எல்லாமே எடிட்டிங், நம்ம மாட்டு ஃபோட்டோ அண்ணன் ஃபோட்டோலாம் போட்டு நீட்டாக எடிட்டிங் பண்ணி அண்ணன் வினோத் பண்ணாருண்ணே.